Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Lion Squash, அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அவருடைய மாற்றத்துக்கு வந்து இந்த பணம் சம்பந்தமான விஷயம் தான் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்லாம் கூட ஒரு செய்தியெல்லாம் வள வந்துச்சு. அதுவும் ஒரு காரணமா?
யார் சொல்கிறாங்களோ அவங்கள போய் கேளுங்க.
அண்ணாமலையினுடைய அழுத்தம் எதுவும் இதில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இவர்
அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இது RSS உடையது. RSSக்கும் அண்ணாமலைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இப்போ என்ன திட்டம் வச்சிருக்காங்க RSS வந்து பாஜக?
யாருங்க? திமுக ஆட்சியை மாற்றிட்டு அதிமுக கூட்டணி ஆட்சியை கொண்டு வரணும் பிளான்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அண்மையில் மாற்றப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய kesava vinayagam விடுவிக்கப்பட்டு அவருக்கு RSSல பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றத்துக்கான காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
RSS வந்து திரு kesava vinayagam அவர்களே குறிப்பிட்டது போல் நிறைய விஷயங்களை மாற்றிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து எதையுமே நிரந்தரமாக வச்சுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாஜக அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய பொலிட்டிக்கல் விங்கு பார்க்குறோம். அதில் வந்து ஆர்கனைசேஷன் சங்கட்டன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆர்கனைசேஷனில் ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு பாஜகவுடைய ஒரு ஹோல்டு வச்சுருப்பாங்க. அதில் பிரச்சாரக்கு மட்டும்தான் அந்த பதவியில் இருப்பாங்க. கல்யாணம் ஆகாத வாழ்க்கையை முழுக்க இதுக்காக அர்ப்பணித்தவங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆல் இந்தியா போஸ்ட்டில் இருந்திருக்காரு. இன்றைக்கி திரு BL Santhosh இருந்திருக்கிறாரு. அது மாதிரி மாநில பொறுப்பில் திரு kesava vinayagam இருந்தார். கிட்டத்தட்ட 12 வருஷமாக அவர் இருக்கிறார். ஸோ கிட்டத்தட்ட நாலு தலைவருக்கு மாநில தலைவருக்கு மேலே பார்த்துட்டார். சங்கத்துக்கு தேவைப்படுதுன்னு அவர் கூப்பிட்டுருக்காங்க. கட்சிக்கு இனிமேல் யாரும் போடலை. அவங்க வந்து அதுக்கு ஒரு ஆள் போடுவாங்க. எலெக்ஷன் வரைக்கும் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ எலெக்ஷனுக்கு பிறகு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் ஒரு ஹோல்டு காலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் இந்த நேரத்தில் ஏன் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கட்சியில் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், சங்கட்டன் மந்திரின்னு பேர், அமைப்பு பொதுச் செயலாளர்னு பேர். அவ மாநில தலைவர் தான் முகம். இவங்க வந்து முதுகெலும்பு தான். அது ஏற்கனவே ஸ்ட்ரக்சரலான விஷயங்களை ஏற்கனவே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவர்களுடைய மாற்றம் வந்து எந்த விதத்துலையும் ஒரு பெருசாக பாதிக்காது. இல்லாமலே இருந்தால் பாதிக்கும். ஏன்னா அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் அப்படி. இந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் பிரச்சனை இல்லைன்னா பிரச்சார யுக்தியை வகுக்கிறதுக்கோ, கேண்டிடேட் தீர்மானிக்கிறதுக்கோ, கூட்டணி பேசுகிறதுக்கோ, எவ்வளோ சீட்டுன்னு பேசுகிறதுக்கோ, இதுக்கெல்லாம் எதுக்குமே வந்து இவர் போக மாட்டார், வரவும் மாட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்க யாரும் மேடையிலே உட்கார மாட்டாங்க. இவங்க யாரும் வந்து கீழே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ரோல்லாம் கிடையாது. இவங்க அமைப்பு ரீதியாக எல்லாம் சரியாக இருக்கா, போதா, பணம் வர்றது போதா வரதா சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது, செக்கில் சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அறிவிப்பு வெளியிடுறது, இந்த மாதிரி தான் இருக்கே தவிர அதை வெளியில் இருந்து அந்த உற்சவர்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நேரடியாக வெளியே வந்து கூட்டணி பேசுகிறது, சீட்டு பேசுகிறது, மேடைகளில் முழங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் அவங்க செய்வதில்லை. அதனால் it won't create any impact.
அவருடைய மாற்றத்துக்கு வந்து இந்த பணம் சம்பந்தமான விஷயம்தான் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்லாம் கூட ஒரு செய்தியெல்லாம் வள வந்துச்சு. அதுவும் ஒரு காரணமாக?
யார் சொல்கிறாங்களோ அவங்கள போய் கேளு.
கட்டமைப்பு ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ தேர்தல் நேரத்தில் புதிய ஒரு நிர்வாகியை போட்டு அது எப்படி கட்சியை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
நான் தேர்தல் வரைக்கும் போட மாட்டாங்கன்னே நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அதையுமே சொன்னேன். தேர்தலில் திடீர்னு ஒருத்தரை போட்டு அதை சமாளிக்க முடியுமாங்கிற கேள்வியில் ஒன்று, தேர்தலுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ரெண்டு, தேர்தல் வரைக்குமே போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூணு, எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது என்னுடைய கருத்து.
Annamalai யினுடைய அழுத்தம் எதுவும் இதில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இவர்
அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இது RSS உடையது. RSSக்கும் Annamalai க்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக
இல்லை, அவர் தலைவராக இருந்த காலத்திலிருந்தே இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை இருந்தது,
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அவர் ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க, ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க, நல்ல இணக்கமாக இருந்தாங்க. இது அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அவருக்கு இவருக்கு பிரச்சனை இருந்துச்சு, ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் சொல்லுங்கள், ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அன்னைக்கு இப்படி பேசினார்ல சார், இப்படி திட்டினார்ல சார், இப்படி ஏதோ கேள்விப்பட்டோம், கழுகார் ஆந்தையார் டீ கடை பஞ்சு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
உள்ளுக்குள்ளே அந்த ஃபைட் நடந்துகிட்டே இருந்தது.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நான் உங்களுக்கு கழுகார் டீ கடை பஞ்சு ஆந்தையார் வரைக்கும் சொல்லிட்டேன், அட்ராசிட்டி வரைக்கும் சொல்லிட்டேன், ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்றேன்.
இப்போ அண்மையில் பொறுப்பு Annamalai க்கு கொடுக்கப்பட்டது. அந்த பொறுப்பே வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி annamalai சொன்னார். அப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரல் ஆன விஷயங்களை வந்து கேசவ விநாயகத்தினுடைய ரோல் இருக்குது, அது பிடிக்காம தான் Annamalai யே கொஞ்சம் விலகி இருந்தார் அப்படிங்கிற பார்வையெல்லாம் வைக்கப்படுது.
நீங்கள் உங்களுக்கு அடிப்படை தெரியலன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், உங்களுக்குள்ள நிறைய பேருக்கு தெரியாது. திரு கேசவ விநாயகத்தை நியமித்ததும் திரும்ப பெற்றுக்கொண்டதும் RSS. அதுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. திரும்ப ஒருத்தரை RSSலேருந்து பாஜக கொடுப்பாங்க, அவங்களை ஏற்றுக்குவாங்க, அவ்வளோதான். இவர்களுடைய நியமனத்திலோ இவருடைய மாற்றத்திலோ எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பாஜக தலைவர்களுடைய நியமனத்தில் வேணால் RSS உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம். சங்கட்டன் மந்திரின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பொதுச்செயலாளருடைய நியமனத்தில் யாருக்கும் எந்த ஒரு ரோலுமே கிடையாது. யாருக்கும், நான் சொல்றது திரு annamalai இல்லை, நீ அவர் பேரை குறிப்பிட்டனால சொல்கிறேன். பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து வானதி சீனிவாசன்லேருந்து பேராசிரியர் சீனிவாசன்லேருந்து எஸ்ஜி சூர்யா வரைக்கும் நீங்கள் யாருக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர்கள் எல்லோருமே அறிவிக்கப்படும் போது கேட்பார். நான் வந்து if I'm not wrong Thiru Vannirajan அதை அறிவித்தார். அவர் வந்து நேற்று சாயந்தரம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு RSS உடைய கூட்டம், அதில் வந்து அடுத்து வந்து தேர்தல் பற்றி என்ன பேசுகிறக்கா செகண்ட் கூட்டம் ஒன்று வைக்கிறாங்க. அந்த செகண்ட் கூட்டத்துக்கு எல்லாருமே அழைப்பு கொடுத்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து நிற்கும் போது அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க, RSS வந்து திரு கேசவ விநாயகத்துடைய சேவையை திரும்ப பெறுகிறது, அவர் வந்து அவர் கட்சிக்கு அவருடைய சங்கத்துக்கு அவர் தேவைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மத நல்லிணக்கத்துக்கான ஒரு விஷயத்தில் அவர் இந்த போஸ்ட்டில் நாங்கள் அவர் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வன்னிராஜன் அறிவிக்கிறாரு. மற்றவங்களாம் அப்படியான்னு கேட்டுக்கிட்டாங்க. அடுத்து யாருன்னா இன்னும் அது இன்னும் சங்கம் தீர்மானிக்கலன்னு சொல்கிறாங்க.
பேர் ஏதோ பிரசவ ஏதோ குமார்னு சொல்.
பிரசோபகுமார் இன்னும் அது வந்து முடிவாகலை. அது வந்து அந்த மாதிரி நிறைய பேர் அடிபடுது, அப்படி எதுவும் இன்னும் முடிவாகலை.
இப்போ அந்த கட்டமைப்பு இல்லாமல் எப்படி வந்து அடுத்த தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
கட்டமைப்பு இல்லைன்னு எப்படி ஆகுன்றீங்க? கட்டமைப்பை கவனித்து கொண்டிருந்த ஒருவர் இப்போ இல்லை, அது 2 மாசத்துக்கு.
annamalai நேற்று அங்கே நிர்வாகிகிட்டெல்லாம் பேசினதா என்ன செய்தி வந்திருக்குன்னா, ஒரு வியூகம் இல்லாமல் நான் வந்து எப்படி தேர்தலை சந்திக்கிறது, எப்படி வந்து தொகுதிகளை வேலை பார்க்கறது அப்படின்னு சொன்னதா வந்து செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஏதோ ஆடியோ டேப் ஏதாவது அப்படி எதுவும் அவர் பேசலை, அப்படி எதுவும் அவர் பேசலை. உங்கள் தகவலுக்காக அப்படி ஏதாவது ஆடியோ வீடியோ இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நானும் மாற்றிக்கிறேன், திருத்திக்கிறேன். அப்படி எதுவுமே பேசலை. வெளியில் வந்த செய்தி முற்றிலும் தவறானது. அப்படி ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை.
ஒரு சில செய்தி ஊடகங்களில் வந்துச்சு, அது annamalai ஸ்டேட்மெண்ட்டாகவே போட்டிருந்தாங்க.
நான் தான் சொல்கிறேன், நான் அவங்கள யாரும் நான் மறுக்கிறதுக்கு அப்படி எதுவுமே annamalai அவர்கள் பேசலை. அந்த செய்தியில் வந்திருக்கக்கூடிய வியூகம் பற்றி, வியூகம் இல்லாமல் நிற்க மாட்டேன், நிற்பேன், இங்கே நிற்பேன், எப்படி என்னை நிப்பாட்ட சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை.
காலையில் அந்த நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. PL சந்தோஷ் தலைமையில். அதில் annamalai பங்கேற்கல. ஆனால் ஈவினிங் அந்த RSS கூட்டத்தில் வந்து annamalai பங்கேற்றிருந்தார்.
காலையில் என்ன கூட்டம் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
தேர்தல் பொறுப்பாளர்கள் கொடுக்கப்பட்டிருந்தது, அவர் நான் விலகி இருக்கேன் அப்படின்னாரு.
அவர் தேர்தல் பொறுப்பாளரா? ஆமாம். அப்புறம் எப்படி அவர் கலந்துக்கிடுவார்?
இல்லை, அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லணும்ல. ஏன்னா PL Santhosh முக்கியமான,
காதில் விழல உங்களுக்கு அது காரணம். அவர் வந்து ரொம்ப தெளிவாக எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் கூட இருக்க வேண்டியிருக்குன்னு சொன்னார்ல. அவர் சொல்லி அவங்களுக்கு எனக்கு வந்து 6 தொகுதி பொறுப்பில் நான் இருந்தால் நான் வெற்றி பெற வைக்கணும், என்னால் வந்து அவ்வளோ உழைக்க முடியாது இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி, அதனால் எனக்கு டைம் கிடையாது, நான் வந்து அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இதை சொன்னார். காரணம் இருக்கணும்னு சொன்னீங்க. எனக்கு
நீங்க நினைக்கிறீங்களா அப்பா மட்டும்தான் ஒரு ரீசனா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் வந்து annamalai உண்மை சொல்லுவார்னு நம்புறேன். நீங்கள் பொய் சொல்லுவார்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் கேட்கணும்.
இல்லை, நான் பொய் சொல்றேன்னு சொல்ல, ஏன்னா அவர் எல்லாமே தெரிஞ்சுதானே வந்திருப்பார் அரசியலுக்கு.
வேற என்ன அர்த்தம்? அதுதான் காரணமாக இருக்குமான்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் அவர் சொல்லதை நான் அப்படியே ஏற்கிறேன். அப்போ நான் அவரை நம்புறேன், நீங்கள் நம்பல. உங்களுடைய கேள்வி நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா. I trust him.
PL Santhosh அவர் முன்னாடி அப்போ ரிப்போர்ட் பண்ணியிருப்பார், அது மாதிரி நான் விலகிறேன்னு சொல்லி. ஏன்னா அவர் செய்தியாளர் சந்திப்பில் தான் அவர் சொன்னார்.
BL Santhosh அவர்கள்ட்ட சொல்ல வேண்டியதில்லை. பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனுக்கு சொன்னேன்னு சொன்னார், அவ்வளோதான் சொல்லி.
இப்போ ஈவினிங்
அதனால காலையில் கூட்டத்தில் அவர் கலந்துக்கல. ஈவினிங் வந்து கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டது தான் அவருக்கு இன்னமும் முக்கியத்துவம் தொடர்கிறதுன்னு நீங்கள்லாம் புரிஞ்சிக்க வேண்டிப்பார். ஏன்னா அது வந்து RSS கூட்டம் நடந்தது எங்கங்க?
RSS அலுவலகத்தில்
RSS உடைய தலைமை அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் திரு annamalaiக்கு அழைப்பு கொடுக்கப்படுது. புரியுங்களா? எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கணும். ஒரு 13 தலைவர்கள் மட்டும்தான் அழைக்கப்படுறாங்க. புரியுங்களா? எஸ்ஜி சூர்யா கலந்துக்கிட்டாரா? வினோஜ் பி செல்வம் கலந்துக்கிட்டாரா? புரியுங்களா? நிறைய எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கப்படலை. அப்போ வந்து குறிப்பிட்ட அதில் ஒரு முக்கிய முக்கியமான ஒரு 10-13 பேர் எடுத்தாங்கன்னா அதில் திரு annamalai இருக்கிறார் அப்படின்னா அது RSS வந்து அழைக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கு முக்கியத்துவம் தொடர்ந்து தெரிய வேண்டாம். நீங்களா ஒன்று கற்பனை பண்ணி நீங்களா ஒன்று எழுதி கோபம் தாபம் மாற்றிட்டாரு சொல்லி ஏதாவது ஒன்று உண்மை இருக்கா?
இப்போ annamalai வந்து இப்போ அழுத்தம் கொடுக்கப்படலை, அதனால இவர் நீக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
annamalai மட்டும் நான் எங்க எத்தனை தரங்க சொல்றது, annamalai மட்டும் இல்லைங்க, பாஜக இருக்கக்கூடிய எந்த தலைவருக்கும் இந்த மாற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றேங்க.
இவ்வளோ முக்கியத்துவம் annamalaiக்கு RSS கொடுக்குறதுன்னா அப்போ என்ன காரணமாக இருக்கும்? அவர் வந்து பெரிய ஏதாவது பொறுப்பு,
13 பேர் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? தமிழிசை கொடுத்தாங்க.
அவங்க லாங் டேர்மாக ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் வந்து RSS அந்த முன்னாடி காலத்துலேருந்தே பயணிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் இவர் அடிப்படையில் வந்து RSS
Nainar Nagendran எத்தனை வருஷமா இருந்தார்? சங்கத்தில் எத்தனை வருஷமா இருக்காரு?
இல்லை, அவர் லாங் டேர்மாக ஆல்ரெடி அதிமுக
எத்தனை 30 வருஷமாவா 40 வருஷமாவா?
இருந்திருக்காருல்ல, இப்போ 4-5 வருஷமா அங்கே தானே இருக்காரு.
அவ்வளோதானேங்க, அவ்வளோதானே. அதான் அப்புறம் நீங்கள் இவருக்கு சொல்லிங்க, அவருக்கு நான் சொல்ல பதில் சொல்லுங்க. எங்க பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே அழைச்சிருக்கிறார்கள். அந்த முக்கியத்துவம் annamalaiக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, அவர் கட்சியை புறக்கணிக்கவில்லை, கட்சி அவரை புறக்கணிக்க, இவ்வளவுதான் மெசேஜ். சங்கம் அழைக்குது அப்படின்னு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அப்படி நீங்க என்ன கதை கட்ட பாக்குறீங்க? அவரை போரம் கட்டிட்டாங்க, அவரை புறக்கணிச்சிட்டாங்க, அவர் புறக்கணிச்சிட்டாரு, இது உங்களுடைய கதை. ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. அவர் பேசுனதுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டுங்கன்னா பேச மாட்டேன்றீங்க. பதில் சொல்ல பதில்
இல்லை, அவருமே பேச மாட்டேங்கிறார். வெளியே வந்து இங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, அது ரூல்ஸ் அப்படின்ட்டு annamalai கடந்து போறாரு.
ஏங்க ஒரு நாளைக்கு 10 பேட்டி கொடுக்குறேன், அவர் மாதிரி இன்னொரு தலைவர் பேட்டி கொடுக்குறாராங்களே, என்னங்க அவர் பேட்டி கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிங்க. நீங்க மைக்கு நிட்டு போல பேசணுமாங்க? உங்கள்ட்ட வேலை பார்க்குறாரா அவர்? அவர் மாதிரி சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஏறுனா பேட்டி கொடுக்குறாரு, கோயம்புத்தூர்ல இறங்குனா பேட்டி கொடுக்குறாரு.
இப்பயும் பேட்டி கொடுத்துருக்காரு பல.
ஆமா, அப்புறம் அவர் என்ன பேட்டி கொடுக்கலன்றீங்க?
இல்லை, இந்த நிகழ்வுக்கு அவர் பேட்டி கொடுக்காம போறாருன்னா சம்திங் ஏதோ நடக்குது பேக் எண்ட்ல.
யார் பேட்டி கொடுத்தா?
இல்லை, அதுதான் கேட்குறேன். அப்ப என்ன திட்டம்?
ஏங்க RSS உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. வேற யாரு திருமாவளவன் அவர்கள்ட்ட போயிட்டு RSS எப்படிப்பட்ட எங்கன்னு கேளுங்க, போய் கத்துக்கங்க அவர்கிட்ட. யார் annamalai பேட்டி கொடுக்கல, ஆனா இவர் பொன்னார் கொடுத்தார் பாத்தீங்களா சொல்லி சொல்லுங்க. காலையில BJPக்கு அர்ஜுன் ராம் மேக்வால் கொடுத்தாரு, அதே அர்ஜுன் ராம் மேக்வால் சாயந்தரம் கலந்துக்கிட்டார், ஏன் கொடுக்கல? இது சங்கத்து மீட்டிங். சங்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்கிட பழகுங்க, தெரிஞ்ச மாதிரி நடிக்காதீங்க.
இப்போ என்ன திட்டம் வச்சிருக்காங்கப்பா?
திமுக ஆட்சியை மாற்றிட்டு அதிமுக கூட்டணி ஆட்சியை கொண்டு வரணும் பிளான் இருக்காங்க.
இப்போ 14ஆம் தேதி அமித்ஷா வந்து வரப்போறதா சில செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இல்லைங்கிற மாதிரியும் செய்திகள் இருக்கு. I am not sure.
இப்போ NDA கூட்டணி எந்த அளவுக்கு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த நேரத்தில்?
NDA கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற அளவுக்கு பலமாக இருக்குது. வெற்றியை உத்தரவாதப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்க நகரணும், இன்னும் லாங் வேட்டுக்கும்.
இப்போ இந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் வந்து கூட்டம் போடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இப்போ annamalai வந்து பல்லடத்தில் இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அவர் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நேற்று செய்திகளை வந்து என்னன்னா, இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறது மட்டுமே ஒரு நோக்கமாகி கூடாது, நீங்கள் வந்து களத்துலேயும் பணி பண்ணணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. இப்போது அதிமுக பாஜக களப்பணி வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதிமுக பாஜக களப்பணி இன்னும் அதிகமாக வேகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் கிளம்பியிருக்கு. அதை உத்தரவாதப்படுத்துறதுக்கு they have to work hard. DMK வந்து இன்னும் வேலை பார்க்க ஆரம்பிக்கல. அவங்க வந்து திரைக்கு பின்னால் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. திரைக்கு முன்னால் இன்னுமே தான் அவங்க கேமே ஆரம்பிக்க போகுது. அதை தயாரிக்கிறதுக்கு அதிமுக கூட்டணியோட பலம் இன்னும் அதிகரிக்கணும்.
அப்போ இன்னும் நிறைய லாங் வே டு கோ அப்படி தானா?
எஸ்,
இப்போ இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை வச்சு இப்போ திமுக வீழ்த்திட முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இருக்கா?
இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதிமுக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும், தனி பெரும் கட்சியாக வரும், தனி பெரும்பான்மை கொண்ட கட்சியாக வருமா அப்படிங்கிறத we have to wait.
தனிப்பெரும் கட்சியாக வர்றதுக்கான சூழல் இருக்கா? ஏன்னா இப்போ ஒரு பக்கம் வந்து
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த முறையே 75 சீட்டு வந்து எடுத்திருந்தாங்க எங்கள் 2021இல், சரிங்களா? 2024இல் பாஜக அதிமுக ரெண்டு பேரையும் மட்டும் கூட்டினா குறைஞ்சபட்சம் 90 சட்டமன்ற தொகுதிகள் வந்து வருது. அப்போ மிச்சம் எவ்வளோக்கு 118 இருந்தால் போதும், ஒரு 28 தான் தேவைப்படுது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிற அளவுக்கு மட்டுமா ஒத்துக்கிடுவீங்களா? நீங்கள் வந்து திமுக தோக்குதுன்னு நீங்கள் சொல்ல வேண்டாம், அதிருப்தியால் இருக்குன்னு சொல்லுவீங்களா நீங்கள், எவ்வளோ சொல்லுவீங்களா? அப்போ 90 சீட் 2024 எடுத்தவங்களுக்கு 100 சீட்டு பெறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஸோ தனிப்பெரும் கட்சியாக அதிமுக உத்தரவாதமாக வர்றதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தேதிக்கு தெரியுது. இன்னும் கால சூழல் மாறலாம். திரும்ப நான் வந்து அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு சொல்ல நாளைக்கு திமுக என்ன செய்யுது, அதுக்கு இவ்வளோ கவுண்ட் என்ன செய்கிறாங்கன்னு சொல்ல, நான் இன்னமும் இவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டேன்.
இன்னைக்கு காலையில் முதல்வர் அவர்கள் மாணவிகள் மத்தியில் பேசுகிறாரு, நீங்கள் தான் வந்து வருங்காலத்தினுடைய ஒரு எதிர்காலம் அப்படின்லாம் வந்து பெண்களை புகழ்ந்து பேசுகிறாரு. நேற்றைக்கு முந்தின தினம் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சியை மறைப்பதற்காக அவங்க பல்வேறு அந்த ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறாங்களே, அந்த மாதிரி NDA கூட்டணி என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
dmk உடைய இந்த ஸ்ட்ராட்டஜி எடுபடாது. இன்னும் வேறு ஏதாவது ஒன்று பண்ணால் ஒன்று. ஆன்டி இன்கம்பன்சி வந்து இந்த காரணங்களால் இல்லை. நீங்கள் மாணவிகளை கூட்டு பேசினாலோ, பெண்களை பாராட்டி பேசினாலோ, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து காலை உணவு திட்டம் கொடுத்தாலோ அதனாலலாம் அந்த ஆன்டி இன்கம்பன்சி போக போகிறதில்ல. If I'm not wrong, நீங்கள் வந்து தனியாக நீங்கள் கூட பேசி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து அரசு ஊழியர்களுக்கு டிஏபிஎஸ் ஸ்கீம் வந்து புதுசாக கொண்டு வந்தது மூலமாகவே கூட நிறைவடையலை. அவங்க வந்து சங்கத்தினர் மகிழ்ச்சி அடைஞ்சு, ஏன்னா அவங்கெல்லாம் திமுக சார்புடையவங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு ஸ்வீட்லாம் கொடுத்துக்கிட்டாங்களே தவிர அரசு ஊழியர்கள் அதில் நிறைவடையலை. ஸோ அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருக்கக்கூடியதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு, நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு திமுகவுடைய இன்னைக்கு வரைக்குமான ஸ்ட்ராட்டஜி பெருசாக ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்கல. இனிமேல் வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற பொறுத்து பார்க்கணும்.
இப்போ திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுறதுக்கான பிளான்லாம் பண்ணுறாங்க. ஆனால் NDA கூட்டணி அந்த மாதிரி இப்போ திமுகவுக்கு எதிரான பல்வேறு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து பண்றதுக்கான ஒரு ஸ்கோப் எதுவுமே இல்லையா?
அப்படி தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி தான் பண்ணணுங்கிற சேர்ந்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவரவர் தனித்தனி பலத்தை காட்டும் போதே நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து பலத்தை காட்டும் போது யாருடைய பலம்னு தெரியாது. எல்லாரும் ஒரே இடத்துல குவிய வேண்டியிருக்கும். மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம், திருச்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம், திருநெல்வேலியில் ஒரு ஆர்ப்பாட்டம், கோயம்புத்தூர் ஒரு ஆர்ப்பாட்டம், அதிமுக ஒன்று, பாஜக ஒன்று, தமாக ஒன்று, அம்மா மக்கள் எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒன்று பண்ணாங்கன்னா அது லைம் லைட்டில் தான் நல்லா தரும். எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல பண்ணி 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 உங்களுக்கு டிவி நியூஸ் கிடைக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே எல்லா கட்சியிலுமே பண்ணுறது வந்து அவங்களுடைய பலத்தை கூட்டும்.
இல்லை, எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கும்போது அதனுடைய அந்த தாக்கமும், எல்லாரும் தனித்தனியாக மாவட்டங்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது செய்தி எப்படி இருக்கும்?
நீங்கள் வந்து எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னு எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லக்கூடிய திமுக கூட்டணியில் இன்னைக்கு வந்து மாவட்ட தலைவர்களை கூட்டு காங்கிரஸ் டெல்லியில் பேசிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக பேசிட்டு இருக்கு சொல்லுங்க.
கூட்டணி, தொகுதி பங்கீடு,
இன்னும் முடிவு பண்ணாம ஒருத்தவங்க வந்து இணைஞ்சு சண்டை போட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒற்றுமையே இல்லையே, ஒன்னா மேடையில் வரலன்றீங்க. கூட்டணியே இன்னும் அண்ணன் செல்வ பெருந்தகை தலையில இன்னும் தண்ணி குடிச்சு தான் பாக்குறாரு. கூட்டணி இழுபறி இழுபறிலாம் சொல்லாதீங்க ப்ளீஸ். கூட்டணி பற்றி முடிவெடுப்போம். இன்னும் முடிவெடுக்கல அப்படின்னா அப்புறம் இழுபறி தானே. இந்த பக்கம் கூட்டணி இல்லை இல்லைன்னு எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. கூட்டணி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துகிட்டே இருக்குது. அடுத்து வந்து அண்ணி பிரேமலதா வர போறாங்க. இதை வந்து ஒற்றுமையா இல்லையே, ஒரே மேடையில் வரலையே, முதல்ல இவர் வந்துட்டாரு, ரெண்டாவது ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பக்கம் வந்து கூட்டணி பத்தி இன்னும் உத்தரவாதமா பேசலாம். டபுள் டிஜிட்டல் சீட்டு கேட்போம்னு கம்யூனிஸ்டுகள் சொல்றாங்க. ஏதாவது கருத்து இருக்கா? விடுதலை சிறுத்தைகள் வந்து நாங்கள் அவங்க 100 விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி ரொம்ப டெய்லி சண்டை நடந்துட்டு இருக்கு. நேற்று திமுக வந்து பேசியிருக்கு, ராஜா கண்ணப்பன் பேசியிருக்காரு. நேற்று நைட் நம்ம பேசியிருக்கோம் 24 ஹவர்ஸ் முன்னாடி. இந்த காங்கிரஸ்காரங்க மொத்தம் 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. 1967க்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கே வந்தது கிடையாது, இனிமே வரவும் முடியாது. இதை சொன்னா சண்டைக்கு வருவாங்க, எப்பயுமே இப்படித்தான் அப்படின்னு. RS Bharathi முந்தானத்தை பேட்டி கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு வந்து இப்படி தான் எப்போ காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி குடச்சல் கொடுத்தாதாங்க அது காங்கிரஸ் கட்சி, குடச்சல் கொடுக்காத காங்கிரஸ் கட்சியே கிடையாது. அவங்க எப்பயுமே அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் அப்புறம் கரெக்ட் பண்ணிடுவோம். இதெல்லாம் ஒற்றுமைக்கான அடையாளமா உங்களுக்கு தெரியுது. நாங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள்னு டிடிவியும் இபிஎஸ் சொன்னாங்கன்னா, சார் அவங்க இல்லை சார் 2 பேரும் ஒரு தாய் பிள்ளைகள்னு சொன்னாங்க. ஆனால் இவர் இந்த பக்கம் திரும்பி இருந்தார், இவர் இந்த பக்கம் திரும்பி இருந்தார் கிளம்புறீங்க. ஏதாவது மனசாட்சி இருக்கான்னு பாருங்க.
ஓபிஎஸும் சசிகலா ஒன்றும் சேர்த்தல இல்லை. அப்போ வந்து தொடர்ந்து அதிமுக ஒன்றார்.
உங்களுக்கு சேர்ந்தவங்களை பற்றியே கவலை கிடையாது, சேராதவங்களை பற்றி கவலை. உங்களோட அக்கறை வாழ்க.
இன்னைக்கு சசிகலா அவர்கள் 3 நாட்கள் வந்து நான் மீட்டிங் போட்டு என்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அடுத்து என்ன திட்டம் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
அவங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அவங்க சேர்ந்து அதுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு தனி கட்சி மாதிரியான ஒரு பிம்பத்தை கொண்டு வருவாங்க. நாங்கள் எங்களுக்கு செய்திகள் வந்திருக்கு, நாங்கள் செய்தி போட்டிருக்கோம்.
இப்போ NDA வந்து அப்போ சசிகலா ஓபிஎஸ் வந்து கை விட்டுட்டாங்க. அப்போ அமித்ஷா வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா தலைவர்களையும் வந்து
யாரையுமே கைவிடலை. அவர்களுக்கு சில ஆசைகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே தீர்க்க முடியல, அவ்வளவுதான். அவங்களுக்கு யாரையுமே கைவிடலை. ஓபிஎஸ் அவர்கள் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருப்பீங்க, திரு டிடிவி ஓப்பனாகவே சொன்னார். செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால சேர்ந்துட்டார், ஒரு பொறுப்பு வாங்கிட்டார். ஆனால் திரு டிடிவி அவர்கள் பிரஸ் மீட்ல வெளியே சொன்னார், நான் டெல்லிக்கு போன போது தலைவரில் என்னாச்சு, நல்லா தானே இருந்தார், நம்மகிட்ட நல்ல ரேப்போர்ட்டில் இருந்தாலும் அவர் வர சொல்லுங்க, இப்பயும் கெட்டு போல வர சொல்லுங்க பார்த்துலாம் சொன்னாங்க. இப்படி இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்தவரையே திரும்ப வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஏன் ஓபிஎஸ் அவர்களை வந்து புறக்கணிக்கணும்? ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப சசிகலா கூட இணைந்து செயல்படலாம் அப்படின்னு பார்க்கிறார். அந்த குழப்பத்தை இவங்க டிடி உட்பட, திரு annamalai உட்பட, பாஜக முக்கிய தலைவர் உட்பட, டெல்லி உட்பட பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் ஓபிஎஸ் இங்கே வரணும்னு சொல்லி அவர் இந்த குழப்பத்தில் இருக்கார்.
annamalai கூட இப்போ ஓபிஎஸ் நம்ம NDA கூட்டத்தில் தான் இருக்காரு அப்படிங்கன்னு தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு.
நான் இப்போ உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? எல்லாரும் தானே சொன்னேன். நான் அவர் பேரையும் சேர்த்து தானே சொன்னேன்.
இப்போ annamalai இந்த தடவை தேர்தலில் போட்டியிடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது.
அவங்க கட்சி கொடுக்குமா சீட் அலோகேஷன் நான் தான் பண்றேன். நான் சொல்லுங்க, annamalai மட்டுமல்ல எல்லா முக்கிய பெருந்தலைவர்களும் போட்டியிடுவார்கள். திரு எச் ராஜாவை தவிர நினைக்கிறேன், திரு எச் ராஜா உடல்நிலை சரியில்லைங்கனால அவருமே போட்டியிடுற திட்டம் இருந்தது. வந்து 2024 மக்களவைத் தேர்தலில் எல்லா ஹெவி வெயிட்ஸையும் இறக்குனாங்க, எல்லா முக்கிய தலைவர்களும் போட்டிட்டாங்க. அதே போல் 2026 சட்டமன்றத்தில் எல்லா ஹெவி வெயிட்ஸையும் இறக்குவாங்க. அவங்க 40 தொகுதிக்கு கீழே 25லேருந்து 30க்குள்ளே அவங்க வந்து போட்டிடுவாங்க. அதில் வந்து எல்லா முக்கியமான பிரமுகர்களும் போட்டிடுவாங்க. அதர் தென் அண்ணன் ஹெச் ராஜா அவர் உடம்பு முடியலங்கிறனால எல்லாருமே போட்டிடுவாங்க நான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Lion squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.